பாகிஸ்தான் நம்மளோட பங்காளி, இல்லை இந்தியாவுக்கு மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. உலக அளவில் எதிரிகள் நாடுகள் பட்டியல் எடுத்தோன்னா இந்தியாவை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு ஒரு முக்கியமான நாடு. பாகிஸ்தானில் இருக்க பாதி பேர்கிட்ட இந்தியாவை பிடிக்குமான்னு கேட்டாங்கன்னா அவங்க சொல்கிற பதில் என்ன தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட பாகிஸ்தானை பிடிக்குமான்னு கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரைவல்ரி கிரியேட் பண்ணி இந்த இடத்துல பிரிட்டன் நம்மளை விட்டு போனதுக்கப்புறம், பிரிட்டிஷ் அரசாங்கம் முடிஞ்சதுக்கப்புறமும் இந்த ஒரு யுத்தம் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. மோஸ்ட் அன்ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ்ல இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் எந்த ஒரு விஷயத்துக்கு பேர் பெற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா தீவிரவாதம், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது, தீவிரவாதத்தை உற்பத்தி பண்ணி பக்கத்தில் இருக்க நாடுகள், மெயினாக இந்தியா போன்ற நாடுகளை இவங்களோட அந்த ஆதாயத்துக்காக பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பேரை கொண்ட ஒரு நாடு. ஆனால் அப்படிப்பட்ட பாகிஸ்தான்லேயே இப்போ பல சம்பவங்கள் அவங்களோட தளபதியை அவங்களே திருப்பி போடுற மாதிரி நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய பலூச் லிபரேஷன் ஆர்மி மூலியமா பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான ட்ரெயினானது ஹைஜாக் பண்ணப்பட்டுச்சு. இப்படி ஹைஜாக் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அதுல இருந்து நிறைய தகவல்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. குறிப்பா சில முக்கியமான அப்டேட்ஸ்ன்றது கடைசியா வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பலூச் லிபரேஷன் ஆர்மி, இந்த பிஎல்ஏன்னு சொல்லக்கூடியவங்க யாரு, அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னதான் பிரச்சனை அடிக்கடி? ஏன்னா ஆகஸ்ட் மாதம் பார்த்தோன்னா ஒரு பெரிய, எப்படி சொல்றது, திடீர்னு ஒரு புரட்சி ஏற்படுத்துற மாதிரி ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு 3-4 மாகாணத்தை ஒன்றா பிடிக்கிற மாதிரி அந்த இடத்துல இருக்க ரயில்வே கனெக்ஷன்ஸ், பாலங்கள் எல்லாத்தையும் உடச்சி விட்டு ஒரு 2-3 நாளுக்கு பாகிஸ்தான் ஆர்மியாலேயே அவங்களை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தாங்க. யார் இந்த பிஎல்ஏன்னு பார்த்தோன்னா பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானில் ஒரு தனி மாகாணம், தனி மாகாணம்னு சொல்ல முடியாது, பாகிஸ்தானோட ஒரு பாதி. இந்த பக்கம் அரபிக் பெருங்கடல்ல இருந்து இந்தியாவோட எல்லையை உட்பட்ட பகுதிகள் இது எல்லாமே சேர்த்து இந்த பலூச்சிஸ்தானில் வரும். இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கம்னா சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், BRIன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் CPECன்னு சொல்லக்கூடிய சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடரும் இந்த ஒரு பாகிஸ்தானோட இந்த பலூச்சிஸ்தான் மாகாணம் வழியாக தான் பாஸ் ஆகுது. காரணம் குவாடர் துறைமுகம். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில இருந்து பார்க்குறப்ப பாகிஸ்தான் ஒன்றா தெரியும். பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, இந்தியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யா, சீனா, மங்கோலியா எல்லா நாடுகளுமே வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஒன்றா தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள 1008 பிரிவினை இருக்கும். ஆனால் இது எதுவுமே வெளியில தெரியாத மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அந்த நாட்டு மக்களை வழிநடத்தணும். ஏன்னா ஒருத்தங்களை ஒரு மாதிரி இன்னொருத்தவங்களை ஒரு மாதிரி நடத்தினா அது அரசாங்கமே கிடையாது. அப்படி நடத்துறவங்க அரசியல்வாதிகளும் கிடையாது. ஆனால் இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தப்போ என்ன பண்ணுச்சோ, இல்லை பங்களாதேஷ் இருந்தப்போ என்ன விதமான சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி பலூச்சிஸ்தானில் இருக்கவங்களுக்கு ப்ராப்பரான ரெக்கக்னைசேஷன் கிடையாது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் சரியாக போய் வர்றது கிடையாது.
அங்கே இருக்க நபர்களை ஏற்றத்தாழ்வோடு நடத்துறதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து இந்த பிரச்சனைகள் அதிகமாயிட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த BLA உருவானதுக்கு அப்புறமா எங்களை தனி நாடாக பிரித்து கொடுங்கன்னு அப்போ ஆரம்பித்த போராட்டங்கள் இந்த சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள அதிகமாக வர வர அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ எந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, 2025ஓட தீவிரவாதத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகளோட பட்டியல பர்கினா ஃபெசாவோ முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல பாகிஸ்தானும், மூணாவது இடத்துல சிரியாவும் இருக்கு. ஸோ பாகிஸ்தான் வந்து தலிபனோட ரூல் வரதுக்கு முன்னாடி 8வது இடத்துலையும் 9வது இடத்துலையும் இருந்தாங்க தீவிரவாதத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகளில். தலிபன் ஆட்சி அந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறமா தெஹ்ரிகி தலிபன்ஸ்னு ஒரு அமைப்பு பாகிஸ்தானுக்குள்ள இருக்கு. இவங்களை வந்து பாகிஸ்தான் தலிபன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆப்கானிஸ்தான் தலிபன்ஸ் கிட்ட இருந்து உதவிகள் வாங்கி பாகிஸ்தானோட அரசாங்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு குழு. ஸோ இந்த மாதிரி இவங்களோட தாக்குதல்கள் அதிகமாக நடக்கிறதுனால பாகிஸ்தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ சிபெக்கும் சரி பிஆர்ஐயும் சரி இந்த பலூச்சிஸ்தான் வழியாக போகிறதுனால சீனாவுக்கு இது ஒரு முக்கியமான பங்கு. சீனாவோட இன்ஜினியர்கள் தங்கியிருக்க பகுதிகள் மேலேயும் இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மின்றவங்க அடிக்கடி அவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காரணம், அங்கே இருக்கக்கூடிய வளங்களை சீனா கொள்ளையடிக்கிறதா அவங்க குறை சாட்டியிருக்கு. ஸோ இப்போ பலூச் லிபரேஷன் ஆர்மிக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனைன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்குன்னா, கடந்த மார்ச் மாதம் 11ஆம் தேதி பலூச்சிஸ்தானோட பலூன் மாகத்தில் ஜஃபார் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ன்றது கொட்டாலேருந்து பெஷாவருக்கு போகிறப்போ ஒரு 500 பேசஞ்சர் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அது இந்த ஒரு பகுதியில் இவங்களால் கடத்தப்படுது. ஆக்சுவலாக அந்த வீடியோ ஃபுட்டேஜை நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறப்பவே ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அங்கேருந்து சில மீட்டர்கள் தூரத்தில் ஒரு பெரிய டனல் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த டனல் பகுதிக்குள்ளே அந்த இடத்துல ட்ரெயின் வரப்பவே ட்ராக்குகளுக்கு பக்கத்தில் பல வெடிப்பொருட்களை இவங்க வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வெடி சத்தத்தால் அந்த ட்ரெயினோட இன்ஜினை அந்த ட்ரெயின் டிரைவர், அந்த லோகோ பைலட் ரெடியூஸ் பண்ணுறப்போ எக்ஸாக்டாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த பாயிண்ட்டை நோக்கி இந்த ட்ரெயினோட இன்ஜின் வந்ததும் அந்த ட்ராக்ஸ் தண்டவாளங்களை இவங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த இன்ஜின் சேதமடைஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த லோகோ பைலட்ஸ்க்கும் பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு. இப்படி இந்த இடத்துல அந்த ட்ரெயின் நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா சுற்றி ஒளிஞ்சிருந்த அத்தனை BLA ஃபைட்டர்ஸும் இந்த இடத்துல உள்ள நுழைஞ்சு அங்கே இருக்க 500க்கும் அதிகமான நபர்களை பிணைய கைதிகளாக பிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக இதில் வந்து ரெண்டு தியரி வழியே சொல்லிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ஆர்மி என்ன சொல்றாங்கன்னா, 500 பேர் அவங்க வந்து ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டாங்க. இந்த 500 பேரில் ஒரு 300 நபர்கள் வரைக்கும் நாங்கள் மீட்டுட்டோம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எங்களோட வந்து கவுண்டர் ஆப்ரேஷன்ஸை இந்த இடத்துல ஆரம்பிச்சு 500 பேரில் 300 பேரை நாங்கள் மீட்டுட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. பலூச் லிபரேஷன் ஆர்மி நிறைய வீடியோஸை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் நிறைய ஃபுட்டேஜஸ் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வெரிஃபை பண்ணப்பட்டது, நிறைய மீடியாஸ் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நடந்தது அது கிடையாது. நான் இதை மட்டும் வச்சு கன்ஃபார்மாக சொல்ல, ஹாஸ்டேஜஸாக சில பேர் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களே அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பெண்களையும் குழந்தைகளையும் வயசானவங்களையும், குறிப்பாக ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஒருத்தர் சொல்றாரு, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்பட்டதும் என்னோட வாழ்க்கை இந்த இடத்துல நான் முடிஞ்சிடும்னு நினைச்சேன். உள்ள வந்த அந்த நபர்கள் பெண்களை குழந்தைகளையும் விடுதலை பண்ணது மட்டும் இல்லாமல் எனக்கு இருதய பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சதும் என்ன மாதிரி வயசானவங்களையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. நாங்கள் பக்கத்தில் வந்து ஹைவேஸ் மூலியமா பாகிஸ்தான் ஆர்மி எங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த இடத்த விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டோம். மீதம் இருந்த நபர்களை தான் பாகிஸ்தான் ஆர்மி ஆக்சஸ் பண்ணி அவங்களோட கணக்கில் எடுத்துகிட்டு போனாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல பலூச் லிபரேஷன் ஆர்மி பிடிச்சது இந்த பொதுமக்களை மட்டும் இல்லை, மெயினாக 120க்கும் அதிகமான பாகிஸ்தானோட ISIல வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடை சேர்ந்த நபர்கள், பாகிஸ்தானோட இராணுவத்தை சேர்ந்த நபர்கள், இவங்க எல்லாம் விடுமுறையில் அவங்களோட சொந்த ஊருக்கு கிளம்புறதுக்காக ஒரு 2-3 ரயில் பெட்டிகளில் கிளம்பியிருக்காங்க. இவங்க எல்லாரையும் டார்கெட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இந்த ஒரு தாக்குதலே நடத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், சரி ஓகே இவங்களை பிடிச்சிட்டாங்க, இவங்களை பிடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்கு? 300 பேர் வரைக்கும் வெளியில் போயிட்டு தான் சொல்கிறாங்க, 200 பேர் வரைக்கும் அந்த இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு 200 சவப்பெட்டிகளானது வந்திருக்கு. அப்போ அது என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த 200 நபர்களை அவங்க ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதில் 100லேருந்து 120 நபர்கள் வரைக்கும் தான் அவங்க ஹாஸ்டேஜஸாக கொண்டு போயிருக்காங்க. இந்த 300 நபர்களை ரிலீஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்கல்ல, இதில் 230 நபர்கள் வரைக்கும் தான் அஃபிஷியலாக வெளியில் போயிருக்க கணக்காக இருக்குது. ஸோ மீதமுள்ள நபர்களுக்கு என்ன ஆச்சு? ஏன்னா 90 சவப்பேட்டிகள் வரைக்கும் ஆல்ரெடி அங்கேருந்து வெளியில் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அஃபிஷியலி 90 பேருக்கு அதிகமாக இறந்துட்டாங்க. 200 பெட்டிகள் வரைக்கும் போயிருக்குன்றது அந்த இடத்துல இன்னும் எண்ணிக்கைகள் அதிகமாக, மேபி இன்னும் அதிக நபர்கள் இறந்துருக்கலான்ற அந்த ஒரு பயத்தையும் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ பாகிஸ்தான் இதில் இன்னும் என்ன செய்திகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அவங்க திரும்பவும் இந்த BLA ஃபைட்டர்ஸ்க்கு எதிரான தாக்குதலை தொடங்கி இருக்கிறதாகவும், நேற்று நைட்டு நடந்த கதை இதெல்லாம், அதில் அதிகமான ஆர்மி யூனிட்ஸை பயன்படுத்தி அந்த கேம்ப்ஸை, இந்த ஹாஸ்டேஜஸை வச்சிருக்க பகுதிகளை சுற்றி அவங்க தாக்குதல் நடத்தி கூடிய சீக்கிரத்தில் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஆப்ரேஷன் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே 2 பாகிஸ்தான் ராணுவத்துக்கு சேர்ந்த ஹெலிகாப்டர்ஸ்ன்றது இந்த BLA ஃபைட்டர்ஸால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதோட ஃபுட்டேஜஸ் எல்லாமே கிடச்சிருக்கு. நான் அதோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா என்ன ரீசன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்சா அதோட வீடியோ வைக்கிறேன், நான் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் இந்த இடத்துல அட்டாச் பண்ணுறேன். இதுதான் அந்த இடத்துல களத்தில் நடந்துட்டு இருக்கு. 120க்கும் அதிகமான நபர்கள் இந்த இடத்துல பிணைய கைதிகளாக பிடிச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட்டுக்கு அவங்களோட கண்டிஷன்ஸ் என்ன, சீனா இந்த இடத்த விட்டு வெளியில் போகணும், பலுச்சிஸ்தான்றது தனி மாகாணமாக உருவாகணும், இது எல்லாத்தையுமே அவங்க வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பாகிஸ்தான் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, சீனாவோட பங்கு என்ன இதுன்றதெல்லாம் தெரியல. இந்த இடத்துல லாஸ்ட்டாக நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இந்த இடத்துல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை தப்பாக பேசணும்னு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாவம், எல்லாமே நம்ம கூட பிறந்தவங்க தான், நம்மளோட சகோதர சகோதரிகள் தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, இந்த இந்தியா வெறுப்பு, இந்தியாவுக்கு எதிரான அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு மனப்பான்மையை அங்கே உருவாக்கி விட்டது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை அழிக்கிறதுக்காக உருவாக்கின தீவிரவாதம் இன்னைக்கு அவங்களே அழிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை கெடுக்கணும்னு நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச விஷயம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரனை கவுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ நாள் தோண்டின குழி உங்களை காவு வாங்க காத்துட்ருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டும் இருக்குது. ஸோ தீவிரவாதம்ன்றது குட் டெரரிசம் பேட் டெரரிசம்னு இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. தீவிரவாதம் தீவிரவாதம் தான், டெரரிசம்ன்றது டெரரிசம் தான். இதில் இருந்து ரெண்டுத்தையும் பார்ஷியலாக பிரித்து பார்க்குறதுக்கு இவங்க வந்து ரொம்ப நல்ல தீவிரவாதிகள், இவங்க வந்து ரொம்ப கெட்ட தீவிரவாதிகள், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் அன்னைக்கு பண்ண ஒரு தப்பு, சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் அவங்க டெவலப்மெண்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இந்தியாவை கவுண்டர் பண்ணணும், இல்லை இந்தியா கிட்ட இருந்து சில பகுதிகளை எடுக்கணும்ன்ட்டு எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாங்களோ, இன்னைக்கு அதையே காரணமாக வச்சு அவங்களோட கண்ணை அவங்களோட கையிலே குத்திட்டு இருக்காங்க. இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்பாவி பொதுமக்கள் மட்டும்தான். பாகிஸ்தானோட அரசியல்வாதிகளோட அந்த கேமில் எல்லாருமே மாட்டிகிட்டு இருக்காங்க. இதில் பாகிஸ்தானை மட்டும் குறை சொல்கிறதுக்கும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் அந்த மாதிரி மாறிடுச்சு, அது இந்த மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தானில் ஏதோ ஒரு சம்பவம் பெருசாக நடக்க போகுது. இவங்களால பிஎல்ஏவை கம்ப்ளீட்டாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பண்ணாங்கன்னா அந்த இடத்துல சீனாக்காரன் இவனை சும்மா விட மாட்டான். என்னோட ப்ரோக்ராம் எல்லாம் இந்த இடத்துல நிற்குது, என்னோட ப்ராஜெக்ட் எல்லாம் நிற்குதுன்றது ஆல்ரெடி அவனுக்கு பெரிய காண்டா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்றது. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.